குரு வணக்கம், குருவே துணை. ஜோதிடமும் பரிகாரமும். ஜோதிடம் சொல்லக்கூடிய அனைத்து நண்பர்களும் பரிகாரம் என்ற அமைப்பை கூறுகிறார்கள். இது அனைவருக்கும் சரியாக வருகிறதா வரவில்லையா, இதை பற்றிய ஆய்வுகள் பின்னால் பார்ப்போம். இப்போ ஜோதிடத்தில் பரிகாரம் உண்டா? ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய கிரக தசாபுத்தியினுடைய அடிப்படைக்கு பரிகாரம் என்பது அதிலே வரக்கூடிய சம்பவங்களை நாம் எதிர்கொள்வது அல்லது கடந்து செல்வதற்குண்டான வழிகளை காண்பதே பரிகாரம். பல வகையான பரிகாரங்கள் உண்டு. ஆன்மீக ரீதியாக, விஞ்ஞான ரீதியாக இந்த பரிகாரங்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நான் 25 ஆண்டுகளுடைய அனுபவத்தில் மக்களிடத்திலும் என்னுடைய வாடிக்கையாளரிடத்திலும் சொல்லிய பரிகாரங்களை இப்போது உங்களுக்கு சுருக்கமாக விளக்கமாக உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு மாற்றுக்கு வழியாக இந்த செய்திகளை உங்களுக்கு பகிரப் போகின்றேன். அடுத்த வீடியோல இதை பத்தி விளக்கம் சொல்றேன். நன்றி, வணக்கம்.